அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஒரு படம் வந்து முன்பதிவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய வணிக வெற்றியை பெற்றுடும், அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறிடும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வ கோளாறு ரசிகர்கள் சொல்லுகிற விஷயமா தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அஜித் வந்து ஒரு மொக்க படம் நடித்தாலும் அதை விசிலடித்து கொண்டாடுகிற கூட்டம்னு ஒன்று இருக்கு, அவங்கள நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். அதே நேரம் இந்த விசிலடிக்கும் கூட்டத்தினால் எந்த படத்தையுமே வெற்றி படமாக்க முடியாது. இந்த படத்தினுடைய கதையை பார்க்கும்போது, மகிழ் திருமேனியுடைய பேட்டியெல்லாம் பார்க்கும்போது காமன் ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இந்த படத்துல விஷயம் இல்லையோ. ஏற்கனவே அஜித் நடித்த படங்களுக்கு கிடைத்த அந்த வெற்றி கூட இந்த படத்துக்கு கிடைப்பது கொஞ்சம் டவுட். விடாமுயற்சி படத்தை கமிட் ஆவதற்கு முன்பு நீங்க வந்து ஒரு இருபது பேரை நிறுத்தி மகிழ் திருமேனினா யாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. அஜித் படத்தை இயக்கிய பிறகுதான் இந்த பெயரே மக்களுக்கே பரிச்சயம். அந்த லெவல்ல தான் மகிழ் திருமேனியே இருந்தார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அஜித் பட வாய்ப்பு கிடைச்சா அதை எந்த அளவுக்கு அவர் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். தன்னால் ஒரு சரியான கதையை யோசிக்க திராணி இல்லாமல் ஒரு ஆங்கில படத்தை காப்பி எடுத்து அதை வச்சு படம் எடுத்து கடைசியில அது அந்த கம்பெனிக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கையுங்களவுமா மாட்டிக்கிட்டு பதிமூணு கோடி கொடுத்தா தான் படம் ரிலீஸ் ஆகுங்கிற நிலைமைக்கு வந்து கொண்டாந்து நிறுத்தியிருக்காரு. நீங்க அமரன் கதையை கம்பேர் பண்ணும்போது விடாமுயற்சியில் அந்த மாதிரி எந்த ஏரியாவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான். திரிஷா கடத்தப்படுறார், திரிஷாவை இவர் தேடி போறாரு. படத்தினுடைய ட்விஸ்டாக திரிஷா தான் இந்த கடத்தலுக்கே சூத்திரதாரிங்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. அந்த மாதிரி காட்சி படத்துல இருந்துச்சு அப்படின்னா இப்ப அந்த கணவன் மனைவி உறவே உங்களுக்கு அடிபட்டு போயிடும். நீங்க வந்து ஒரு கிரியேட்டர், அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன் கதையை நோகாம உங்க பேர்ல பண்றதுக்கு நீங்க எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது, அது அஜித் டேட்டுக்காக அல்லது லைக்காவுக்காக அப்படிங்கிற காரணத்தை எல்லாம் நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திட்ட ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன், ஒரு பைசா வாங்காமல் கண்டென்ட் அப்படியே அவங்க கையில கொடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒருவேளை படம் சரியா போகலைன்னா தமிழ்நாடு அளவுலேயே இவங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் நஷ்டம் வரும். ஸோ இப்போ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இவர்கள் செய்த செலவுக்கு அந்த அளவுக்கு விடாமுயற்சி படத்தை பிஸ்னஸ் பண்ணலை.
சார், விடாமுயற்சியுடைய முன்பதிவு சூறாவளி காற்றை விட வேகமாக ஃபில் ஆகிட்டு இருக்குங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. எந்த அளவுக்கு இருக்குது சார்?
வருகிற செய்தியில் வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம நம்பலாம், மற்றதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் தான். இன்னொன்று ஒரு சின்ன லாஜிக் என்ன அப்படின்னா, அஜித் படம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வரும்போது இப்போ அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஆவல் வந்து நிச்சயமாக அஜித் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து இந்த முன்பதிவில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறதா தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அந்த படத்தினுடைய வசூல் சாதனையை இது முறியடிச்சிருச்சு, இந்த சாதனையை முறியடிச்சிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல செய்கிற வேலைகளாக தான் நான் பார்க்குறேன்.
சார், ஆனால் முன்பதிவிலே வந்துட்டு பயங்கரமான கலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு படம் ஷோர் ஷாட் ஹிட்டுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க. முன்பதிவிலே ஒரு படத்தினுடைய வெற்றியை கணிக்கிற அளவுக்கு விடாமுயற்சியுடைய முன்பதிவு இருக்கா
இல்லை, விடாமுயற்சியுடைய முன்பதிவு வந்து அஜித் முந்தைய படங்களோடு ஒப்பிடும்போது வந்து இந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அதில் எந்த மாற்றமே இல்லை. அதே நேரம் ஒரு படம் வந்து முன்பதிவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய வணிக வெற்றியை பெற்றுடும், அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறிடும் அப்படிங்கிறது இந்த ட்ரேடிங் தெரியாத ஒரு ஆர்வக்கோளாறு ரசிகர்கள் சொல்லுகிற விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும். என்னென்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்து தமிழ் படங்களுடைய பட்ஜெட்டே வந்து பல நூறு கோடிகளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்பதிவிலேயே அந்த பணத்தை வந்து திருப்பி எடுக்க முடியும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு வாதமாக இருக்க முடியும். அதனால் அதை வந்து நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு படம் வெளியாகி அந்த படத்தினுடைய ரிசல்ட் வந்த பிறகு தான் இந்த படம் வெற்றி அடையுமா இல்லையாங்கிறதே சொல்ல முடியும். அதாவது வெற்றி படம்னெல்லாம் உறுதியாகலாம் கிடையாது. இந்த படம் இத்தனை நாள் ஓடும், இவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையே அதை வச்சு தான் உங்களாலேயே சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வெறும் முன்பதிவை வச்சு எப்படி சொல்ல முடியும்? ஒரு உதாரணம் சொல்கிறேன். கடந்த காலங்களில் இதே மாதிரி ஒரு பெரிய நடிகருடைய பெரிய இயக்குனருடைய படம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஆர்வத்தில் முன்பதிவு பண்ணிடுவாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி ஐயோ பயங்கர மொக்க, உட்கார முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மவுத் டாக் வரும்போது சரி ஓகே நம்ம ரிசர்வ் பண்ண காசு போனாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு போகாமல் இருந்துருவோம் அப்படின்னா பல பேர் அந்த படத்தை புறக்கணித்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இதை வச்சு இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட்டு அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக அதை ஏற்க முடியாது. அது சினிமா தெரியாதவர்கள் சொல்கிற கூற்றாக தான் நான் பார்க்குறேன்.
சார்? ஆனால் அண்மை காலமாக வந்துட்டு எல்லா படங்களுக்கும் ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும்னு ஒரு பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது அஜித் படத்தினுடைய ரொட்டீன் படம் இல்லைங்கிறத வந்துட்டு இயக்குனர் முதல் கொண்டு எல்லாருமே பதிவு பண்ணிட்டே இருக்கிறதுனுடைய காரணம் என்ன சார்? பயமா இல்லை எப்படி?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்குங்கிறது அந்த படம் எடுப்பவர்களுடைய ஆசை. இன்னும் சொல்லப்போனால் ஆசை கூட கிடையாது, பேராசை தான். ஏன்னா ஆசை என்பது எதெல்லாம் சாத்தியமோ அதை அடையணும்னு நினைக்கிறது தானே ஆசையாக இருக்க முடியும்.
சரி
ஒரு சாத்தியம் இல்லாத ஒன்றை வந்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பேராசை தான். கிட்டத்தட்ட கங்குவா ஆயிரம் கோடி வசூல் பண்ணும், ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணுன்னு சொன்னது அது பேராசையினுடைய வெளிப்பாடு. கிட்டத்தட்ட இந்த படம் குறித்து சொல்கிற ஆயிரம் கோடி வசூலும் கூட ஒரு பேராசையினுடைய வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அதே நேரம் அஜித்துடைய முந்தைய படங்களுக்கும் இந்த படத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு not only Ajith film, நார்மலாகவே ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தினுடைய இயக்குனர்கள் இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்காக இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது என்ன அப்படின்னா ஆடியன்ஸை வந்து அந்த படத்தை பார்க்க தூண்டுவாங்க. இந்த படத்தை எப்படி பார்த்தே ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தை அவனுக்குள் வந்து விதைக்கிற மாதிரி தான் அவங்களுடைய பேச்செல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் மகிழ் திருமேனியுடைய பேட்டிகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நீங்கள் எதிர்பார்ப்போடு வராதிங்க, என்ன இந்த படம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது அப்படின்னு அவர் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற லெவல்லையே இருக்கும். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த படத்தில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்னு வந்து அதுக்குள்ளார வந்து ஒரு டோன் இருக்கிறதா நான் பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அஜித் வந்து ஒரு மொக்க படம் நடித்தாலும் அதை விசிலடித்து கொண்டாடுகிற கூட்டம்னு ஒன்று இருக்குது. அவங்கள நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். அதே நேரம் இந்த விசிலடிக்கும் கூட்டத்தினால் எந்த படத்தையுமே வெற்றி படமாக்க முடியாது. அஜித் ரசிகர்கள் மட்டும் சொல்லலை, பொதுவாகவே எந்த நடிகருடைய ரசிகர்களாலும் அந்த நடிகருடைய படத்தை வந்து வெற்றி பெற வைக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வேணால் தியேட்டரை வந்து நீங்கள் கலகலப்பாக வச்சுக்கலாம். ஆனால் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போயிடுவாங்க, தியேட்டர் வந்து காலியாக இருக்கும். எப்போ காமன் ஆடியன்ஸு தியேட்டருக்குள்ளே வர்றாங்களோ அப்போ தான் அந்த படம் வெற்றி அடையும். இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கிறதுனால இப்போ இவர்கள் வந்து மொதல் நாள் ரெண்டு நாள் ஏன்னா அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இந்த அலப்பறைகள் எல்லாமே இவங்க பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் வரணும். ஆனால் இந்த படத்தினுடைய கதையை பார்க்கும்போது மகிழ் திருமேனியுடைய பேட்டியெல்லாம் பார்க்கும்போது காமன் ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் விஷயம் இல்லையோன்னு எனக்கு தோணுது. அதனால் இப்போ ஏற்கனவே அஜித் நடித்த படங்களுக்கு கிடைத்த அந்த வெற்றி கூட இந்த படத்துக்கு கிடைப்பது கொஞ்சம் டவுட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய கணிப்பு. ஆனால் நம்ம படம் பார்க்கல. ஆனால் ஒரு இயக்குனர் அந்த படத்தை பற்றி சொல்கிறதை தொகுத்து பார்க்கும்போது படத்தில் எதுவும் பெருசாக இல்லையோ அப்படின்னு நமக்கு தோணுது.
சார், ஆனால் ஒரு படம், ஒரு ஸ்டாரோட படம், ஒன்று அந்த ஸ்டாரினுடைய ஃபேன்ஸை திருப்திப்படுத்தணும், இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ரெண்டு பேருக்குமே பிடிக்காம ஒரு மீட்டரில் ஒரு படத்தை வந்துட்டு அஜித் அவர்கள் வச்சு எடுக்கிறதுக்கான தேவை என்னவா இருந்தது சார்?
இல்லை, அதுதான் நம்முடைய கேள்வி. என்ன நான் சற்று முன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன். ஏன்னா இப்போ அஜித்தை வைத்து இயக்கணுங்கிறது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற இயக்குநர்களில் தொண்ணூத்தொம்பது சதவீத இயக்குனருடைய கனவு அது. அஜித்தை வச்சு இயக்கணும், விஜயை இயக்கணும், ரஜினியை இயக்கணும், கமலை இயக்கணும், இதுதானே இவங்களுடைய கனவு. அதுக்காக தானே சினிமாக்கே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பு யாருக்குமே கிடைக்கல. இப்போ மகிழ் திருமேனிக்கு கிடைச்சிருக்கு. இத்தனைக்கும் மகிழ் திருமேனியுடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஒன்று கடந்த காலத்தில் வணிக வெற்றிகளை கொடுத்து அப்படி தமிழில் ஒரு நம்பர் ஒன் இயக்குனரா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் vidaamuyarchi படத்தை கமிட் ஆவதற்கு முன்பு நீங்கள் வந்து ஒரு இருபது பேரை நிறுத்தி மகிழ் திருமேனினா யாருன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. அஜித் படத்தை இயக்கிய பிறகு தான் இந்த பெயரே மக்களுக்கே பரிச்சயம். அந்த லெவலில் தான் மகிழ் திருமேனியே இருந்தார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அஜித் பட வாய்ப்பு கிடைச்சா அதை எந்த அளவுக்கு அவர் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும், அஜித்தினுடைய அந்த அவருடைய கதாபாத்திரத்தை அந்த கதையை வந்து இவர் என்ன மாதிரி செதுக்கி இருக்கணும். ஆனால் உண்மையில் என்ன நடந்ததுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன்னால் ஒரு சரியான கதையை யோசிக்க திராணி இல்லாமல் ஒரு ஆங்கில படத்தை காப்பி எடுத்து அதை வச்சு படம் எடுத்து கடைசியில் அது அந்த கம்பெனிக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கையுங்களவுமா மாட்டிக்கிட்டு பதிமூணு கோடி கொடுத்தா தான் படம் ரிலீஸ் ஆகுங்கிற நிலைமைக்கு வந்து கொண்டாந்து நிறுத்தியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ அஜித் என்கிற ஒரு மிகப்பெரிய புதையல் தனக்கு கிடைத்த அந்த அருமை கூட தெரியாமல் அந்த இயக்குனர் நடந்து கொண்டார். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் கேட்ட மாதிரி ஒன்று அந்த ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும், இல்லை காமன் ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும். ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வயா மீடியாவை ஒரு படம் எடுத்துறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து என்ன ஆடியன்ஸுடைய பல்ஸை பற்றி நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன?
நிச்சயமா
அதுக்கடுத்து காமன் ஆடியன்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சாதான் படம் பார்ப்பான், அது வேற விஷயம். அதே நேரம் ரசிகர்கள் வந்து எதை கொடுத்தாலும் பார்ப்பாங்க. ஆனால் அவர்களையே நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்குல்ல. அதனால் நிச்சயமாக magizhtirumeni தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். சார் ஆனால் மகிழ் அவர்கள் வந்துட்டு சொல்லும்போது ஒரு இடத்துல வந்து நான் விஜய் சாருக்கு மூணு ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தேன், பட் அந்த டைமில் வந்துட்டு உதயநிதி நீ எனக்கு பண்ணிட்டு போனதுனால நான் பண்ணலை அப்படிங்கிற ஒரு சூழல் சொன்னார் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு ஒரு மூணு கதைகள் ஸ்ட்ராங்காக விஜய்க்கு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கு இல்லையா? அதில் ஒன்று விடாமுயற்சியாக இருந்திருக்கிறதுக்கான சாத்தியங்கள் உண்டு. அது ஏன் பிரேக் டவுனோட ரீமேக்காக மாறுச்சு?
இல்லை இல்லை இது வந்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த தகவலையே நாட்டுக்கு சொன்னதே நாம தான். என்னால் உங்களுக்கு தெரியும், விஜய் தரப்போடு நம்ம நெருக்கமாக இருப்பதால் magizhtirumeni அங்கு வந்து கதை சொன்னது, இவர் மூணு லைன் சொன்னது, மூணு லைனுமே விஜய்க்கு பிடிச்சது. அதுக்கடுத்து என்னென்னா எந்த கதையை பிடிக்கிறோங்கிறத நீங்களே சூஸ் பண்ணீங்கன்னு விஜய் சொன்னார். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் என்ன காமெடி தெரியுமா, அப்பேற்பட்ட வாய்ப்பை கொடுத்த விஜய்க்கும் இவர் நேர்மையாக இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். விஜய் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவார்னா, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கதை கேட்கறதுக்கு முன்னால் வந்து அவர் கேட்குற முதல் கேள்வியை உங்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கான்னு அவர் கேட்பார். என்ன எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னு சொன்னால் தான் அவர் கதை கேட்கறதுக்கே அப்பாயின்மெண்ட் கொடுப்பார். அதே மாதிரி இவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதை நம்பி தான் இவர் விஜயே வர சொன்னார். கதை கேட்டார், மூணு கதை பேக் டு பேக் சொல்கிறாரு, மூணுமே அவருக்கு பிடிச்சி நம்ம ப பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து அவர் ரெடி ஆகும் போது இவர் மெல்ல சொல்கிறாரு, இல்லை இல்லை உதயநிதி படம் ஒன்று எடுத்து வந்து பாதி அளவில் நிற்கிதுங்கிற ஒரு தகவலை சொல்லும் போது தான் விஜய் கடுப்பாகி இல்லை இல்லை நீங்கள் அதை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு இவர் அனுப்பிச்சி விட்டார். புரியுதா இல்லையா? அதே நேரம் விஜயிடம் சொன்ன மூன்று கதையில் இந்த கதை கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் அஜித் வந்து இவருக்கு கமிட் ஆனார் தெரியுமா, அப்போ வந்து இந்த கதையில் ஒரு கதையை அவருக்கு சொன்னார், அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால் அப்படி நகர்ந்து போய் கடைசியாக பிரேக் டவுனை திருடி எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து அவர் தள்ளப்பட்டார்.
சார் ஆனால் பிரேக் டவுன் படத்தை எடுக்கணுங்கிற ஒரு தேவை இருக்குல்ல சார், அது அதுக்கான காரண காரியங்கள் எப்படி சார்? எங்கேயாவது ஒரு இடத்துல அஜித் அவர்களுடைய தலையீடோ இல்லை ப்ரெஷரோ ஏதாவது இருந்ததா? ஏதாவது ஒரு சூழல்?
இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு தகவல் இருக்குது. ஒன்று என்னன்னா, அஜித் தான் இந்த கதையை வந்து இவங்க கிட்ட சஜஸ்ட் பண்ணார், அதை வந்து இவங்க லோக்கலைஸ் பண்ணி அந்த படத்தை எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இதை வந்து நம்ம நம்புவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வெர்ஷனுக்கு வந்து அதிகம். என்ன காரணம்னா, அஜித் வந்து ஒரு கார் ரேசர் அவர். அப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவிங்கில் தான் பல காட்சிகள் இருக்குது. அப்புறம் அந்த சாகசம்லாம் நிச்சயமாக அவருக்கு பிடிச்சிருக்கும். அப்போ இதை நம்ம பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம மறுப்பு மறுக்கவே முடியாது. அதே நேரம் இன்னொரு தகவல் என்ன இருக்குது அப்படின்னா, லைக்காக்கு வந்து அஜித்துடைய டேட்டு கிடச்சிது, விக்னேஷ் சிவனை போட்டாங்க. விக்னேஷ் சிவன் கடைசி நேரத்தில் சொதப்புனதுனால அவர் தூக்கி அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மகிழ் திருமேனியை கொண்டு வர்றாங்க. இப்போ magizhtirumeni வந்து கதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் அஜித் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாரு, நான் வந்து ரேஸுக்கு போகணும், நான் வந்து வேர்ல்டு டூர் போகணும். அவர் பைக் எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றுவார், அந்த மாதிரி நான் போகணும், அதனால் சீக்கிரம் படத்தை முடிங்கன்னு அவர் நெருக்கும் போது வேறு வழியே இல்லாமல் அஜித்துக்கு பிடித்தமான ஒரு கதையை நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு லைக்கா தரப்பில் இந்த கேசட்டை சஜஸ்ட் பண்ணி அதை வந்து magizhtirumeni பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட இதுவும் நம்புகிற மாதிரி தான் இருக்குது. நம் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கிரியேட்டர், அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன் கதையை நோகாமல் உங்கள் பேரில் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது. அது அஜித் டேட்டுக்காக அல்லது லைக்காவுக்காக அப்படிங்கிற காரணத்தை எல்லாம் நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே விஜய்கிட்ட அடுத்தடுத்து மூணு கதைகள் சொல்லி அவர் வந்து மூணுமே நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நற்சான்றிதழ் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு திறமையான ரைட்டர் தான். அப்படி இருக்கும்போது எவனோ ஒருத்தனுடைய கதையை வந்து திருடி படம் எடுக்க நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது.
நிச்சயமா சார். சார், இந்த படத்துக்கு முன்னாடி அஜித் அவர்களுடைய சம்பளம் அறுபது கோடி, இந்த படத்துக்காக அதாவது விக்னேஸ்வரனுடைய படத்துக்காக நூற்றி ஐந்து கோடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு இல்லையா? ஸோ முதல் முறையாக அஜித் அவர்கள் நூறு கோடி சம்பளத்தில் இணைஞ்சு வரக்கூடிய இந்த படம் எந்த அளவுக்கு சார் அவருடைய வியாபாரத்தை விஸ்தீரணப்படுத்தும்?
நிச்சயமாக என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அஜித்துக்கு வந்து அந்த நூற்றி அஞ்சு கோடி கிடைப்பதற்கே நயன்தாரா தான் காரணம். இன்னும் சொல்ல போனால் அஜித் வந்து நயன்தாராவுக்கு வந்து ஒரு தனியாக நன்றி சொல்லணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இந்த கால் ஷீட் ஆக்சுவலி யாருக்கு போகிறதா இருந்துச்சுன்னா சத்யஜோதி நிறுவனத்துக்கு தான் போகிறதா இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கோடி ரூபா மாதிரி அஜித்துக்கு வந்து கோட் பண்ணுறாங்க. என்னென்னா, சார் இப்போ உங்கள் முந்தைய படங்கள்லாம் கலெக்ட் பண்ணது இவ்வளவு தான், அதனால் உங்களுக்கு அறுபத்தஞ்சு கோடி கொடுத்தா தான் எங்களால் இதை சரியாக பிஸ்னஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க ஒரு சம்பளத்தை சொல்கிறாங்க. அஜித் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து எஸ் நோ ரெண்டுமே சொல்லலை, அமைதியாக இருக்கார். பட் அதே நேரம் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வேளை அவர் அதை வேணான்னு சொன்னார்னா நம்ம இன்னொரு ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி ஜாஸ்தியாக நம்ம கோட் பண்ணுவோங்கிற மாதிரி இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் இந்த பார்கெனிங் எல்லாமே அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலமாக நயன்தாராவுக்கு தெரியுது. என்னென்னா நயன்தாராவுக்கும் இவர் தான் பிஆர்ஓ. அப்போ நயன்தாரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, சுபாஸ்கரனை வந்து பிடிக்கிறாங்க. சுபாஸ்கரனை வந்து சிலரோடு தான் நேரடி தொடர்பில் இருப்பார். நயன்தாராவோடையும் அவர் கான்டாக்டில் இருக்கார். நேராக சு சுபாஸ்கரனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அஜித் சாருடைய டேட் இருக்குது, நூறு கோடி ரூபா சம்பளம் நீங்கள் தர்றதாக இருந்தால் விக்னேஷ் சிவனை டைரக்டராக போடுறதா இருந்தால் நான் அந்த டேட்டு வாங்கி தர்றேன் அப்படின்னு இவங்க பேசுகிறாங்க. சுபாஸ்கரன் என்ன பண்ணுறாரு, அஜித் டேட்டுனா நூற்றி அஞ்சு கோடி தர்றேன், அவர் அஞ்சு கோடி அதிகம் தர்றேன் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த ப்ரொப்போசலை சுரேஷ் சந்திரா மூலம் அஜித்துக்கு இவங்க கொண்டு போகிறாங்க. சுபாஸ்கரன் தயாரிப்பாளர், விக்னேஷ் சிவன் டைரக்டர், நூற்றி அஞ்சு கோடி சம்பளம் ஓகேவான்னு கேட்கவே அஜித் டக்குன்னு அதை லாக் பண்ணுறாரு. என்னன்னா அறுபத்தஞ்சு கோடி தர்றேன்னு ஒரு கம்பெனி சொல்லுது, அதை விட ஐம்பது கோடி அதிகமாக இன்னொருத்தர் தராரேங்கிறதுனால அதை வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த கட்டத்தில் சுபாஸ்கரனும் கூட அஜித்தை வச்சு இவ்வளோ ரூபா கொடுத்து எடுத்தா இந்த படம் லாபகரமாக இருக்குமா இல்லையான்னு அவர் யோசிக்கலை. என்னன்னா ரஜினியை வச்சு எடுத்துட்டோம், கமலா வச்சு எடுத்துட்டோம், சரி இவரை வச்சு எடுப்போம் அப்படிங்கிறதுனால அந்த சம்பளத்தை அவர் வந்து லாக் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே அண்டர் ப்ரொடக்ஷனில் இருந்து இப்போ தான் ரிலீஸே ஆக போகுது. இந்த கேப்பில் அவங்க செலவு பண்ணதுக்கான வட்டியெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு பெரிய தொகை வரும். அந்த தொகையை vidaamuyarchi கலெக்ட் பண்ணுமா அப்படின்னா உண்மையில் வந்து டவுட்டு தான். அதுதான் உண்மையான விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணலை. இப்போ தமிழ்நாடை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யாரோ ஒரு விநியோகஸ்தருக்கு இத்தனை கோடிக்கு இவங்க வந்து விற்கலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திட்ட ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன், ஒரு பைசா வாங்காமல் கண்டென்ட் அப்படியே அவங்க கையில் கொடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒருவேளை படம் சரியாக போகலைன்னா தமிழ்நாடு அளவுலேயே இவங்களுக்கு வந்து பல கோடி ரூபா நஷ்டம் வரும். அதுக்கப்புறம் ஓவர்சீஸ் ஓவர்சீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லைக்காவே ஓன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே எடுத்திருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஒருவேளை படம் சரியாக போச்சு அப்படின்னா இவங்களுக்கு பெரிய லாபம், சரியாக போகலை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நஷ்டம். ஸோ இப்போ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இவர்கள் செய்த செலவுக்கு அந்த அளவுக்கு vidaamuyarchi படத்தை பிஸ்னஸ் பண்ணலை. இதுதான் நெட் ரிசல்ட்.
சார், இன்றைய நிலவரத்தில் வந்துட்டு இப்போ ஜெயிலர் வந்துட்டு அறுநூறு கோடி பண்ணுது, இப்படி ஒரு ஒரு படமும் முந்நூறு நானூறுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அமரன் உட்பட முந்நூறு தாண்டிடுச்சுன்னும் போது இந்த படம் vidaamuyarchi என்ன வரைக்கும் போகலாம் சார்? நமக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஃபிகர் சொல்ல முடியுமா சார்?
இல்லை, முந்நூறு கோடி போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதே நேரம் ஒரு கண்டிஷன்ஸ் அப்ளையோட தான் இதை சொல்லணும். நீங்கள் வந்து அமரனை குறிப்பிடுறீங்க, அந்த கேள்வியினுடைய அர்த்தத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அஜித்தை விட அடுத்த இடத்தில் இருக்கிற சிவகார்த்திகேயன் படம் இதை கலெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ம் ஆ
அதே நேரம் அமரன் படம் பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸை தியேட்டருக்கு கொண்டு வந்தது. அந்த படம் வந்து ஒரு காஷ்மீர் பின்னணியில் ஒரு மிலிட்டரி பின்னணியில் எடுக்கப்பட்ட படமாக இருந்தாலும் அதில் ஒரு மிகப்பெரிய எமோஷ்னல் இருந்தது.
அதனால பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் அந்த படத்தை பார்த்து இவர் சாகிற காட்சியிலெல்லாம் அப்படி கண்ணீர் விட்டுட்டு அப்படி போனாங்க. அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றிக்கே காரணம், அதுதான் அந்த வசூல் சாதனைக்கும் காரணம். நீங்கள் அமரன் கதையை கம்பேர் பண்ணும்போது விடாமுயற்சியில் அந்த மாதிரி எந்த ஏரியாவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான். ஒரு கணவன் மனைவி ஒரு ஹைவேல போகிறாங்க, அந்த பெண் கடத்தப்படுறா, இவர் பொண்டாட்டியை தேடி போகிறாரு, தேடுறாரு தேடுறாரு தேடிக்கிட்டே இருக்கார். இந்த தேடல் தான் கதை. இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமான இன்டிமசி கூட பார்த்தீங்கன்னா வழக்கமாக இப்போ தமிழ் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளை கனெக்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்ல, அது வந்து இவங்க இன்டிமசியில் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பேரதிர்ச்சி அவர்களுடைய உறவில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அந்த காட்சியில். அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, திரிஷா கடத்தப்படுறார், திரிஷாவை இவர் தேடி போகிறாரு. படத்தினுடைய ட்விஸ்டாக திரிஷா தான் இந்த கடத்தலுக்கே சூத்திரதாரிங்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை அது படத்தில் இருக்கா அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் சொல்கிற பொய்யுக்காக எடுத்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு காட்சி ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அந்த மாதிரி காட்சி படத்தில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த கணவன் மனைவி உறவே உங்களுக்கு அடிபட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆன்டி சென்டிமெண்ட்டாக நிறையா இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு வசூலுக்கு வந்து கொஞ்சம் சாத்தியம் கம் குறைவு தான் உங்களுக்கு.